தமிழ்நாட்டு பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த பொருளில் பேச இருக்கிறோம் என்று சொன்னால், கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதுச்சேரிக்கு அருகே உள்ள பாட்டனூர் சங்கமித்ரா அரங்கத்தில் நிகழ்ந்த வரலாற்று சிறப்புமிக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஒரு சிறப்பான நிகழ்வு. ஏறக்குறைய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் வரை நாலாயிரம் பேர், அதற்கு மேலே சிறப்பு அழைப்பாளர்கள் என்று ஐயாயிரம் பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் பெரும் அளவில் திரண்டு மிக சிறப்பாக அந்த கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் முறையாக இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனராக மட்டும் இருந்த நம்முடைய மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை அனைத்து அதிகாரங்களையும் பெற்றவராக, கட்சியினுடைய நிறுவனர் மட்டுமல்ல தலைவராகவும் அந்த பொதுக்குழு ஒரு மனதாக ஏற்பிசைவை ஐயா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. மிக சிறப்பாக, அதாவது பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட பொதுக்குழு ஏற்கனவே இரண்டு மூன்று நான்கு மாதங்களாக நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அவர்தம் அரும்தவ புதல்வர் ஒன்றிய அரசின் முன்னாள் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் ஒரு கருத்து போர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் ஒரு குழப்ப நிலைக்கு வரக்கூடிய நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தது போல பாட்டனூர் மாநில சிறப்பு பொதுக்குழு வெகு சிறப்பாக நடந்தேறியது. அந்த பொதுக்குழு நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை அனைத்து அதிகாரங்களையும் கொண்ட தலைவராக ஒருமனதாக ஏற்பிசைவு வழங்கி இருக்கிறது. ஐயா அவர்களுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கடும் உழைப்பு, போராட்ட களங்கள் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஆறாயிரம் சிற்றோர்களுக்கு கால்நடையாகவும் மிதிவண்டிலேயும் இரண்டு சக்கர வாகனத்திலேயும் ஐயா அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். பேருந்துகளில் இப்படி பிடித்து நின்று கொண்டும் எத்தனையோ பயணங்கள் மேற்கொண்டு நம்முடைய பாட்டாளி சொந்தங்களான வன்னியகுல தமிழர்களுக்கு உணர்வு ஊட்டி கல்வியிலேயும் வேலைவாய்ப்பிலேயும் இருபது விழுக்காடு இட பங்கீடு வேண்டும் நமக்கு என்கின்ற அந்த மெய்யான சமூக நீதி கோட்பாட்டை முன்னிறுத்தி, ஏனென்று சொன்னால் வட தமிழ்நாட்டிலே குறிப்பாக பாதி தமிழ்நாடு என்று சொல்லலாம், திருச்சிக்கு வடக்கே அங்கே ஒசூர் முதல் இங்கே ராமேஸ்வரம் வரை பாதி தமிழ்நாட்டில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய தூய தமிழ்குடி ஒரே சமூகம், பெருவாரியான மக்கள் தொகை ஏறக்குறைய இரண்டு கோடிக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட வன்னியகுல தமிழர்களுக்கு மிக மிக சமுதாயத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, தொழில் துறையிலும் சரி பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த தமிழ்நாடு சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொல்லப்படுகிறது. சமூக நீதி இந்த நாட்டு மக்களுக்கு விதைத்தவர் ஐயா ஈவேரா என்று சொல்லப்படுகிறது. சமூக நீதியை முன்னிறுத்தியே திராவிட இயக்கங்கள் வளர்ந்ததாக பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது, வரலாறு எழுதப்படுகிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திலே பெரும்பான்மையான தமிழ்குடியாக இருக்கக்கூடிய, அதுவும் வேளாண்குடி தமிழர்களாக, மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய வன்னியகுல தமிழர்கள் மிக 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 பின்தங்கிய நிலையிலே இருப்பதை உணர்ந்துதான் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே இந்த சமூக நீதி கோட்பாடு இந்த மக்களுக்கு புறக்கணிப்பாக இருக்கிறது, இந்த மக்களை பெருங்குடியாக இருக்கக்கூடிய இந்த வன்னியகுல மக்களை கண்டுகொள்ளவில்லை, எனவே எங்களுக்கு இடப்பங்கீடு சமூக நீதி அடிப்படையிலே இருபது விழுக்காடு கல்வியிலே வேலைவாய்ப்பிலே தனி பங்கீடு வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை முழக்கத்தை வைத்து வன்னியர் சங்கத்தை, பல நூறு சங்கங்களாக இருந்த வன்னியகுல தமிழர்களின் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஒரே சங்கமாக உருவாக்கி எண்பதிலிருந்து எண்பத்தி ஏழு வரை இடைவிடாத போராட்ட முழக்கம், இடைவிடாத சுற்று செலவுகள், அன்றாட மக்களை சந்தித்து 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 அனைத்து மக்களையும் ஒரே குடையின் கீழ் வன்னிய சங்கம் என்ற அந்த ஒரே குடையின் கீழ் திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், பட்டினி போராட்டம், ஒரு நாள் சாலை மறியல், விண்ணப்பங்களை மாவட்ட ஆட்சியரிடம் அரசிடமும் ஒப்படைப்பது, அமைச்சர் பெருமக்களை சந்தித்து முறையிடுவது, முதலமைச்சரை சந்தித்து முறையிடுவது, கருத்தரங்கங்கள் வாயிலாக தீர்மானங்களை நிறைவேற்றுவது, மாநாடுகள் வாயிலாக அரசின் கவனத்தை ஈர்ப்பது, எல்லாவற்றையும் செய்து பார்த்தார். ஏழாண்டு காலம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த சமூக நீதி போராட்டத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டும், உலகத்தில் எங்கேயும் நடைபெற அத்தனை போராட்டங்களையும் நடத்தி முடித்து விட்டுதான் இறுதியாக வேறு வழியே இல்லை, தமிழ்நாட்டை ஒரு ஏழு நாட்களுக்கு எந்த அசைவும் இல்லாமல் கட்டி போட வேண்டும் என்ற அடிப்படையிலே ஏழு நாள் சாலை மறியல். உலகம் கண்டிராத சமூக புரட்சி. ஒற்றை மனிதர் மா மனிதராக பேராற்றல் மிக்கவராக மக்களை திரட்டி ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம். தமிழ்நாடே ஸ்தம்பித்து போய்க்கூடிய அளவுக்கு இந்தியாவினுடைய கவனத்தையும் ஈர்த்தது, உலகத்தினுடைய கவனத்தையும் ஈர்த்து இறுதியாக மக்கள் தொகை மாக்கோர் ஆட்சியிலே அது வெண்ணெய் திரண்டு வரக்கூடிய நிலையிலே அவருடைய உயிர் இழப்பு, மாண்புமிகு முதலமைச்சராக அன்றைக்கு இருந்த அவர் எடுத்த அந்த நடவடிக்கைகள் முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போன பிறகு எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஐயா கலைஞர் அவர்கள் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து இருபது விழுக்காடு என்று சொல்லி வன்னியகுல தமிழர்களுக்கு மட்டுமல்ல மேலும் நூற்றி எட்டு சமுதாயங்களை இதில் சேர்த்து இருபது விழுக்காடு என்று அறிவித்தார்கள். ஆனாலும் அது முழுமை பெறவில்லை என்பதுதான் ஐயாவினுடைய கண்ணோட்டமாக இருந்து தொடர்ந்து அந்த இருபது விழுக்காடு கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலையும் தனி இடப்பங்கீடு, சமூக நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்து வந்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே செப்டம்பர் மாதம் நிகழ்ந்த அந்த ஏழு நாள் சாலை மறியல் போராட்டத்திலே இருபத்தி ஓரு வன்னியகுல தமிழர்கள் சமூக நீதிக்காக தடியடிபட்டும் குண்டடிபட்டும் மாண்டு மடிந்தார்கள். அவர்கள் கல்லறையிலே கட்டப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சிக்கு தான் இன்றைக்கு இப்படி ஒரு நிலை. இருந்தாலும் இந்த பொதுக்குழுவிலே அந்த நிலைகளுக்கெல்லாம், இந்த கருத்தாடல்களுக்கெல்லாம், இந்த சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை காணக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக அந்த பொதுக்குழுவை கூட்டி அனைத்து அதிகாரங்களையும் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக ஏற்று தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டு உலகுக்கு அறிவிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் நலன் கருதி, குறிப்பாக கடந்த ஆட்சியிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கத்தின் நெடுநாள் கோரிக்கையான தனி இட பங்கீடு என்கின்ற அடிப்படையிலே பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்று நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார்கள். ஓரளவு வரவேற்கத்தகுந்த அறிவிப்பாக இருந்தாலும் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு சில சமூக விரோதிகள் நீதிமன்றத்தின் உதவியை நாடிய போது நீதிமன்றத்திலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடப்பங்கீடு கொடுப்பது சரிதான், கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலும். ஆனால் சரியான தரவுகள் வேண்டும். அந்த சமுதாயத்தின் மக்கள் தொகை மொத்தம் எவ்வளவு பேர் என்கின்ற அந்த தரவுகள் வேண்டும். அந்த தரவுகளை அரசு கொடுக்கல. சரி, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் அந்த தரவுகளை கொடுத்து உறுதி செய்வோம் என்று தேர்தல் காலத்திலே வாக்குறுதி கொடுத்தார்கள். அடுத்த தேர்தலும் வந்துவிட்டது. ஏறக்குறைய நான்கரை ஆண்டுகள் கடந்து விட்டன. அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்கின்ற அந்த கோரிக்கை, அந்த இடப்பங்கீடு வழங்கப்பட்ட உரிமை இன்றைக்கும் செயல்படுத்த முடியாமல் இருக்கிறது. அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றால் குடிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஒன்றிய அரசு செய்ய வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்துகிறது. ஆனால் பீகாரிலே, ஆந்திராவிலே, பல மாநிலங்களிலே குடிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அதை அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டிலே வலியுறுத்தியும் கூட தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த இன்றைய வரைக்கும் முன்வரவில்லை. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, குடிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு மகத்தான தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அதே போல நெடுங்காலமாக ஐயா தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இல்லாத தமிழ்நாட்டை படைப்போம் என்று முழுமையான மதுவிலக்கை கோரி நீண்ட காலமாக ஐயா போராடி வருகிறார். எனவே முழுமையான அந்த மதுவிலக்கு, எந்த வகையான சட்ட விரோத போதைப் பொருளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்கின்ற அந்த அடிப்படையிலும் மிக சிறப்பான ஒரு தீர்மானத்தை அங்கே நம்முடைய சிறப்பு பொதுக்குழு நிறைவேற்றிருக்கிறது. அதே போல நீர்வளத்தை, நிலவளத்தை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆறுகளில் ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டி தமிழ்நாட்டின் நீர்வளத்தை நிலத்தடி நீர்வளமாக மாற்றுக வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என்கின்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக சட்டப்படியான போராட்டங்களை முன்னெடுத்து ஒரு அருமையான தீர்ப்பை முல்லை பெரியார் அணை தென் மாவட்டங்களில் நூற்றி முப்பத்தி ஆறு அடி நீராக இருந்த அந்த முல்லை பெரியார் அணை நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி அந்த முல்லை பெரியார் அணைக்கு அருகிலே உள்ள சிற்றணையை முழுமையாக பழுது பார்த்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை தேக்கிக் கொள்ளலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற கோரியும் நம்முடைய சிறப்பு மாநில பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இறுதியாக இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு கல்விக் கொள்கையை, இந்தியை கட்டாய பாடமாக்கக்கூடிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்கின்ற நிலையிலே இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஆட்சிக்கிட்டிலேறிய திராவிட முன்னேற்ற கழக அரசு கல்வியை பொதுப்பட்டியலிருந்து, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மாநில பட்டியலில் இருந்தது, பொதுப்பட்டியலுக்கு சென்றது. பொதுப்பட்டியலிருந்து மீண்டும் அதை மாநில பட்டியலுக்கு மீளப்பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி வந்தாலும் அதற்கான செயற்பாட்டு களம் என்று எதுவும் இல்லை. மாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே நீதியரசர் தா முருகேசன் தலைமையிலே ஒரு ஆணையத்தை அமைத்து அந்த ஆணையமும் ஒரு நல்ல அறிக்கையை தமிழ் வழி கல்வியை வலியுறுத்தக்கூடிய இன்னபர நல்ல குறிக்கோள்களை கொண்ட அறிக்கையை கொடுத்து ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னமும் செயற்படுத்தவில்லை. எனவே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில சிறப்பு பொதுக்குழு தமிழ் வழி கல்வியை வலியுறுத்துகிறது. தமிழ்நாடு முழுவதும் தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை மருத்துவம், தொழில்நுட்பம், வேளாண்மை, சட்டம் என்கின்ற அனைத்து கல்வியும் அருந்தமிழில் கொடுக்க வேண்டும். ஆங்கிலத்தில் இருக்கட்டும், ஆங்கிலத்தை விரும்புகிறவர் ஆங்கிலத்தில் படிக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் வழியை கல்வியை கொண்டு வர வேண்டும். அதே போல தமிழ் மொழியை இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகளில் தமிழ் மொழி உட்பட அனைத்து மொழிகளிலும் ஒன்றிய அரசின் ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற இப்படி நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாடு என்கின்ற அடிப்படையிலே தமிழ்நாட்டு மக்கள் முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் வளர்ச்சி அடைய வேண்டும், அனைத்து நிலைகளிலும் தன்னிறைவை அடைய வேண்டும் என்கின்ற அந்த தொலைநோக்கு பார்வையிலே ஏறக்குறைய முப்பத்தி ஆறு தீர்மானங்களை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நிறைவேற்றி அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. நெடுங்காலமாக ஏறக்குறைய ஒரு பத்தாண்டு கால இடைவேளைக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்பொழுது உள்ள ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அருகில் இருந்து அவருடைய கைகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நான் பல தளங்களில் செயல்பட்டாலும் போராடி வந்தாலும் மீண்டும் என்னை பாட்டாளி மக்கள் இணைத்து கொண்டு கட்சியினுடைய மாநில கொள்கை விளக்க அணி தலைவராகவும் சமூக வலைதள மற்றும் காட்சி ஊடக பேச்சாளராகவும் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்டு நான் கலந்து கொண்ட முதல் மாநில பொதுக்குழு கூட்டம் என்பதிலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த தீர்மானங்களை மக்களிடத்திலே கொண்டு சென்று அரசனுடைய கவனத்தை ஈர்த்து நிறைவேற்றுவதற்கான அனைத்து வகையான செயற்பாட்டு களங்களை அமைப்போம் என்கின்ற உறுதிமொழியை தமிழ்நாட்டு பாட்டாளி உறவுகளுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.